அரசியல் தலைவர்களை பெண்கள் மூலம் மயக்க சதி நடப்பதாக புகார். கர்நாடக சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளி. அமெரிக்காவிலிருந்து இதுவரை 388 இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டிருப்பதாக நாடாளுமன்றத்தில் நடுவண் அரசு விளக்கம். தமிழகத்தில் கொலை நடக்காத நாளே இல்லை என்ற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக அன்புமணி குற்றச்சாட்டு. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகள் 26 விழுக்காடு நிறைவு. அடுத்த ஆண்டு அக்டோபரில் முழுமையடையும் என நடுவண் அரசு தகவல். ஆம் ஆத்மி கட்சி சீரமைப்பு தொடர்பாக கெஜ்ரிவால் முக்கிய ஆலோசனை. பஞ்சாப் மாநில பொறுப்பாளராக மணீஷ் சிசோடியா நியமனம். தமிழக அரசை கண்டித்து நாளை வீடுகள் தோறும் கருப்பு கொடி கட்டும் போராட்டம். தமிழக பாஜக தலைவர் Annamalai அறிவிப்பு. சென்னை மாநகராட்சிக்கு தரவேண்டிய 350 கோடி ரூபாய் நிதியை நடுவண் அரசு இன்னும் வழங்கவில்லை என மேயர் பிரியா குற்றச்சாட்டு. மேட்டுப்பாளையம் அருகே 5 மாதமாக ஊதியம் வழங்காத தனியார் ஆடை உற்பத்தி நிறுவனம் தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம். பொள்ளாச்சியை தனி மாவட்டமாக அறிவிக்க வலியுறுத்தல். கோரிக்கை வாசகம் அடங்கிய அட்டை அணிந்து பணியாற்றிய வருவாய்த்துறையினர். திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மகப்பேறு பிரிவில் 5 அடி நீள நாகப்பாம்பு புகுந்ததால் பொதுமக்கள் அலறி அடித்து ஓட்டம்.